செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக்கதம்பம் நிகழ்ச்சியில் சர்வதேச ஒலிம்பிக் தினம் குறித்த ஒரு பார்வை, புதிய குற்றவியல் சட்டம் தொடர்பான மாநாட்டில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பேசிய உரை உள்ளிட்டவை இடம்பெறுகிறது. இன்று சர்வதேச ஒலிம்பிக் தினம். சர்வதேச ஒலிம்பிக் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 23ஆம் நாளன்று கொண்டாடப்படுகிறது. முதன் முதலில் 1948ஆம் ஆண்டு இந்த தினம் கொண்டாடப்பட்டது. 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலகின் மிகப்பெரிய சர்வதேச விளையாட்டு நிகழ்வு ஒலிம்பிக் ஆகும். உலகம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் பல்வேறு விளையாட்டுகளில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துகின்றனர். IOC எனப்படும் பன்னாட்டு ஒலிம்பிக் கமிட்டி பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கல்வியாளர் திரு பாரோன் பியரி டி கூபர்டின் மற்றும் கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த தொழிலதிபரான டிமிட்ரியோஸ் விஜிலேஸ் ஆகியோரால் நிறுவப்பட்டது. கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து ஒலிம்பியாவில் நடைபெற்ற கிரேக்கத்தின் பண்டைய ஒலிம்பிக் விளையாட்டுகளின் தாக்கத்திலிருந்து நவீன ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளை உருவாக்குவது என முடிவு செய்யப்பட்டது. முதல் நவீன கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் 1896ஆம் ஆண்டு கிரேக்க நகரமான ஏதேன்ஸில் நடைபெற்றது. முதல் பதிப்பிலிருந்து நவீன ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கு IOC பொறுப்பேற்றுள்ளது. ஒலிம்பிக்கை கொண்டாடும் ஒரு நாளுக்கான யோசனை 1947ஆம் ஆண்டில் ஸ்டாக்ஹோமில் நடந்த 41வது IOC அமர்வில் செக் பிரதிநிதி டாக்டர் ஜோசப் குரூஸால் முன்வைக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் செயின்ட் மோரிட்ஸில் 1948ஆம் ஆண்டுக்கான அமர்வில் இது அங்கீகரிக்கப்பட்டது. ஜூன் 23 IOCக்கு அதன் முக்கியத்துவத்தை வழங்கிய தேதியாக முடிவு செய்யப்பட்டது. சர்வதேச ஒலிம்பிக் தினம் அமைதியின் மூலம் உலக மக்களை ஒன்றிணைத்து ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்க விளையாட்டுக்கு உள்ள சக்தியை வலியுறுத்துகிறது. அந்த நாளில் ஒலிம்பிக் தின ஓட்டங்களைத் தவிர அனைத்து கண்டங்களிலும் உள்ள விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஒலிம்பியன்களை தொடர்பு கொள்வதற்கும் புதிய விளையாட்டுகளை சேர்ப்பதற்கும் வழிகளை கண்டுபிடித்து வருகின்றனர். இதையொட்டி மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், அமைதியையும் ஒற்றுமையையும் ஊக்குவிக்கும் விளையாட்டின் சக்தியை நாம் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். விளையாட்டுத்துறையில் ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்புடனும் உத்வேகத்துடனும் செயல்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்காக தயாராகி வரும் அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கும் மத்திய அமைச்சர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். விளையாட்டை கொண்டாடுவோம் என்பது இந்த ஆண்டுக்கான ஒலிம்பிக் தின கருப்பொருளாகும். புதிய குற்றவியல் சட்டம் தொடர்பான மாநாடு சென்னையில் இன்று நடைபெற்றது. இம்மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்களுடைய ஆட்சியின் கீழே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க 3 சட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் எல்லாம் நாம் கலோனியல் மனத்துவத்தில் வெள்ளைக்காரர்களுடைய ஆதிக்கத்துல இருந்த சட்டங்கள். இந்த சட்டங்கள் எல்லாம் நம்மளுடைய நாட்டிற்கு, நம்மளுடைய வளர்ச்சி பாதைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். மாற்றம் நாம் 2047 இந்த நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். ப்ரோக்ரசிவ் கண்ட்ரி, இதே மாதிரி டெவலப்டு கண்ட்ரி. இந்தியா வந்து உலகத்திற்கு வல்லரசு நாடாக, இந்தியா வந்து விஸ்வகுருவாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் பல இன்னல்களை, தடைகளை தகர்த்து கொண்டு ஒவ்வொரு துறையாக கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 1500 சட்டங்கள், தேவையில்லாத சட்டங்களை 1500 சட்டங்களை நாம் அகற்றி விட்டிருக்கிறோம். இது இந்த நாட்டிற்கு பிரயோஜனமான சட்டங்களை, தேவையில்லாத சட்டங்களை அகற்றி பிரயோஜனப்பட அளவுக்கு நாம் கொண்டு வந்திருக்கிறோம். நான் ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன். பிரஸ் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த பப்ளிகேஷன் பண்ற ஒவ்வொரு பிரஸ் பத்திரிகைக்காரங்களும் 3 காப்பி கொடுக்கணும். பிஐபியில் டெல்லிக்கு 3 காப்பி கொடுக்கணும். அதுல ஒரு காப்பி எங்க அனுப்பணும்? பக்கிங்காம் பேலஸ்க்கு அனுப்பணும், ராணி எலிசபெத்துக்கு அனுப்பணும். அது போன வருஷம் வரலும் அந்த சட்டம் மாத்தாம இருந்தது. எவ்வளவு பெரிய ஒரு சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டுகள் நம்ம வந்திருக்கோம். அந்த காலனித்துவம் ஆனா நம்ம அனுப்புனதில்லை, சுதந்திரத்துக்கு பிறகு அனுப்புனதில்லை. ஆனா அந்த சட்டம் இருந்தது. அதை வாங்கி அங்க பிஐபியில் ஒரு பெரிய குடோன்ல வச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதையெல்லாம் தகர்த்து எறிய வேண்டும் என்பதற்காக போன வருஷம் அந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தோம். அதே மாதிரி இப்போ இந்த 3 சட்டங்கள் நம்ம கொண்டு வந்தோம். பாரதிய நியாய சன்ஹிதா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்டம். நியாயம் கிடைக்கணும், துரிதமான நியாயம் கிடைக்கணும். நம்ம பார்க்கிறோம், இங்க எல்லாருமே அட்வொகேட்ஸ் இருக்கணும். ஒவ்வொரு ஏழைகளும் நியாயம் கிடைக்காம எவ்வளவு ஆண்டுகள் அவர்கள் வந்து கஷ்டப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். பல பேர் சட்டத்தினுடைய உதவி கிடைக்காம இருக்கிறத பார்க்கிறோம். இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒரு நியாயமான குறைந்த கால அளவுக்குள்ள அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக, உடனடியாக அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம். ஸோ அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும்ல, உடனடியாக நியாயம் கிடைக்கணும். துரிதமான நியாயத்தை சட்டத்தை வழிபடுத்துவதற்காக IPC கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்று சொல்லக்கூடிய CRPC அதை மாற்றி அமைத்து இன்றைக்கு வளர்ந்திருக்கின்ற சூழ்நிலை, இன்றைக்கு இருக்கிற டெக்னாலஜி, இன்றைக்கு இருக்கிற ஒரு ஐடி யுகம், இன்றைக்கு இருக்கிற ஒரு டிஜிட்டல் மயம், இதையெல்லாம் நாம சட்டத்துக்குள்ள உள்ள கொண்டு வந்து அதை ப்ரொசீஜரலாக கொண்டு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல எவிடன்ஸ் கொடுக்கலாம், அல்லது ஜெயிலிருந்து இவங்க கூட்டிட்டு வர்றது தவிர்க்க முடியும். பாரதிய சாட்சி அபியம் எவிடன்ஸ் ஆக்ட், அதுல பல மாற்றங்கள் கொண்டு வந்து இன்றைய காலகட்டத்திற்கான சட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்டங்கள் காலனித்துவ மனோநிலையிலிருந்து வெளிவந்து முதல் முறையாக ஆசாதி கா அமிர்த் மகா உற்சவம், அதாவது அமிர்த் காலில் நாம் சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்ற 100வது சுதந்திர தினத்தை எடுத்து அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த 100வது சுதந்திர தினத்துல வந்து 2047 நம்ம நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும். இப்போ வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற அந்த இடர்களை, இடர்பாடுகளை தகர்த்தெறிய வேண்டும். அதற்காக தான் இந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்துல இந்த மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். மற்ற லீகல் ஃபெட்டர்னிட்டிஸ் இங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, ஜட்ஜஸ் எல்லாமே கிளாஸஸ் எடுக்க போறாங்க. ஐபிசி சம்பந்தமா ஒருத்தர், சிஆர்பிசி சம்பந்தமா ஒருத்தங்க, எவிடன்ஸ் சம்பந்தமா அது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கிளாஸஸ் எடுக்க போறாங்க. ஆனா நம்மளுடைய பிரதமருடைய ஒரே ஒரு முக்கியமானது, தாமதிக்கின்ற நீதி மறுக்கப்படுகின்ற நீதிக்கு சமம். அதனால நீதி உடனடியாக கிடைக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு. அந்த நீதி கிடைப்பதற்கு இந்த சட்டங்கள் நமக்கு மிகவும் உறுதுணையாக இந்த சட்டங்கள் இருக்கும். இந்த சட்டங்கள் மிக கூடிய சீக்கிரம் விரைவில் நடைமுறைப்படுத்த இருக்கிறது. நம்மளுடைய சென்னை ஹைகோர்ட்டில் அதற்கான நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரணமாக இந்த பப்ளிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ். போன வாரம் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் ஹைதராபாத்தில், தெலுங்கானாவில், கொல்கத்தாவில், இன்றைக்கு சென்னையில் ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள்கிட்ட இந்த சட்டங்களை எடுத்து சென்றார். அதுக்கு மாணவர்கள், வழக்கறிஞர்கள் இந்த சட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தரங்குகள், இதுபோல இன்னும் மாவட்ட லெவலில் கருத்தரங்குகள், மாவட்டத்திலிருந்து சப்கோர்ட் லெவலில் கருத்தரங்குகள், இந்த கருத்தரங்குகள் மூலியமாக இந்த புதிய சட்டங்களை, இந்த புதிய சட்டங்களினுடைய தேவைகளை மெயினா நாம இன்றைய காலகட்டத்திற்கு 1800களில் இருந்த சட்டங்களை வைத்துக்கொண்டு அதில் அமெண்ட்மெண்ட் பண்ணி அமெண்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்து அதையெல்லாம் வெள்ளக்காரர் மனநிலை, அவர்களுடைய ஆதிக்கம், அதையெல்லாம் எடுத்துவிட்டு நாம் இந்திய மக்களுடைய கலாச்சாரத்திற்கும் நம்மளுடைய நாட்டுக்கு தேவையான சட்டங்களை நம்மளுடைய பிரதமரும் நம்மளுடைய உள்துறை அமைச்சரும் நம்மளுடைய லா மினிஸ்டரும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய புதிய பாரதத்தை நோக்கி அடியெடுத்து நிற்கின்ற இந்த புதிய பாரதத்துல இந்த புதிய சட்டங்களை மக்களிடத்தில் துரிதமாக நியாயம் கிடைக்க எடுத்து செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சியில உங்களிடத்துல கலந்து கொண்டு உங்களிடத்துல என்னுடைய கருத்துக்களை வைத்திருக்க வாய்ப்பளித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.